கர்த்தர் நம்மை பிரியமானவருக்குள் ஏற்றுக்கொண்டிருக்கிறான் இருக்கும். கர்த்தர் நம்மை அங்கீகரிச்சிருக்கிறார், ஏற்றுக்கொண்டிருக்கிறார். எப்படி ஏற்றுக்கொள்ள? எந்த நிலையிலும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். தேவனுடைய பூரண மன்னிப்பும் தேவன் நம்மை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஏற்றுக்கொள்ளுதலும் ஆசீர்வாதம். கர்த்தர் நம்மை கம்ப்ளீட்டா ரிசீவ் பண்ணிருக்கிறார், கம்ப்ளீட்டா ஏற்றுக்கொண்டிருக்கிறார், என் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்திருக்கிறார் என்றால் அது ஆசீர்வாதம். அதான் மிகப்பெரிய ஆசீர்வாதங்க. தேவனோட ராஜ்யத்தில் இருக்கிறோம். தேவன் நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்திருக்கிறார், நம்மை முற்றுமுடிய கம்ப்ளீட்டா ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதான் மிகப்பெரிய ஆசீர்வாதம். எல்லா ஆசீர்வாதத்துக்கும் தாயை போல இருக்கிற ஆசீர்வாதம். மனிதனுக்கு தேவை இருக்கு. உணவு அவசியமா? உடை அவசியமா? இருக்க இடம் அவசியமா? அதை பார்க்கலாம் அதிக அவசியம். நான் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறேங்கிற உணர்வு அவனுக்கு அதிக அவசியம். கல்யாணம் முடிஞ்சிருச்சு, உங்க வீட்டுக்காரர் மூணு வேளை சோறு கொடுக்குறாரு, ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்குறாரு, தங்குறதுக்கு வீட்டில் இருக்கீங்க. அவரால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளப்படலை அப்படி ஒரு எண்ணம் இருக்கும் பொழுது ஒரு சந்தோஷமா இருக்குமா? ஒரே வீட்டில் இருக்கங்க, சாப்பிட்றவங்க, தூங்குறங்க, தேவைக்கு துணி எடுத்து கொடுப்பாருங்க, அவர் அங்கிட்டு இருக்கிறார் அங்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்காது. பிள்ளைகள் இருக்காங்க, பிள்ளைகளுக்கு என் தாய் தகப்பன்மார்களால் நான் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறேன், அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறேன் உணர்வு பிள்ளைகளுக்கு அவசியம். அப்படி இருந்தால் தான் பிள்ளைகள் அந்த இடத்துல தலை தோங்க முடியும், வெற்றிகரமாக வாழ முடியும். உணவை பார்க்கலும், உடையை பார்க்கலும், இருப்பிடத்தை பார்க்கலும் நான் ஒருவரால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது தான் மனிதனுடைய மிகப்பெரிய அடிப்படை தேவை. என்னை நேசிக்கிறதுக்கு ஒருத்தருமே இல்லை, என்னை ஏற்றுக்கொள்றதுக்கு ஒருத்தருமே இல்லை, வாழ்க்கை வந்து விரக்தியான வாழ்க்கையா மாறிடும். கர்த்தர் நம்மை மன்னிக்கலைங்க, முற்றுமுடிய மன்னிச்சிருக்கிறாருங்க. வேதம் சொல்லுகிறது எபேசியர் ஒன்னாம் நேரத்துல வாசிக்க, எபேசியர் ஒண்ணுல நாலாம் வசனத்தை வாசிக்கிறேன். தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே பிரியமானவருக்குள் தாம் நமக்கு தந்தருளின தம்முடைய கிருபையின் மகிமைக்கு புகழ்ச்சியாக தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார். தமிழ்ல அது இது ஒரு விதமா மொழிபெயர்த்து வச்சிருக்காங்க. அதை இந்த அஞ்சாம் வசனத்துல பிரியமானவருக்குள் தாம் நமக்கு தந்தருளின்னு இருக்கு இல்லையா? நல்ல ஒரு ஆங்கில பைபிள் படிச்சு பார்த்தீங்கன்னா we are accepted in the beloved இருக்கும். கர்த்தர் நம்மை பிரியமானவருக்குள் ஏற்றுக்கொண்டிருக்கிறான் இருக்கும்.
கர்த்தர் நம்மை அங்கீகரிச்சிருக்கிறார், ஏற்றுக்கொண்டிருக்கிறார். எப்படி ஏற்றுக்கொள்ள? எந்த நிலையிலும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். நம்ம ஏற்றுக்கொண்டது மட்டுமல்ல, கம்ப்ளீட் ஃபர்கிவ்னஸ் கொடுத்திருக்கார், முற்று முடிய நம்மை மன்னித்திருக்கிறார். ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், நான் பாவமே செய்யலை, கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாக நான் ஒரு நாள் கூட நடந்து கொள்ளணும்னு நீங்க ஒரு நாள் கூட சொல்ல முடியாது. பாவமே செய்யலை, பொய் சொல்றது பாவம், எத்தனையோ பாவங்க இருக்கு, பல பேர் தவறி இருக்கிறோம். அப்படி தவறுனால் கூட வேதம் சொல்லுகிறது, இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபை அடையவும் தைரியமாக கிருபாசன தண்டையிலே கிட்டி சேர கடவுள் இருக்கு. அது என்னது? ஆசீர்வாதம். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் போக முடியாத தேவ சமூகத்தில் போக முடியும், நாம் நிற்க முடியும், அவர் அவரோட பேச முடியும், அவரோட அன்பையும் அரவணைப்பையும் நாம் பெற்று அனுபவிக்க முடியும். அதான் ஆசீர்வாதம், மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஏற்றுக்கொண்டிருக்கிறார், முற்றிலுமாக மன்னிச்சிருக்கிறார். இந்த உணர்வு தான் வாழ்க்கை தொடர்ந்து போக வைக்குது, முன்னேறி போக வைக்குது. மன்னிக்கப்பட்டிருக்கிறேங்கிற பூர்ண நிச்சயம் இல்லைன்னா கில்ட் உண்டாயிரும், காண்டம்னேஷன் உண்டாயிரும், குற்ற உணர்வு, அவமானத்தின் உணர்வு உண்டாயிரும்.